A one TRAVELLING நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து மட்டக்களப்பு மண்முனை பிரதேசத்தில் இருக்கிறேன். மண்முனையில் வந்து மண்முனை நரசிங்க கோயில் தான் இப்போ பார்க்க போகிறோம். அது சம்மந்தமான வீடியோ காட்சி தான் உங்களுக்கு தர இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். இந்த மண்முனை நரசிங்க பைரவர் கோயிலில் வந்து இப்போ திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு. நேற்று முடிஞ்சிருக்கு, நேற்று முந்தின நாள் முடிஞ்சிருக்கு. அந்த அந்த சோடனைகள், அந்த கலர்ஃபுல்லான அந்த சோடனைகள் மத்தியில் இந்த கோயிலை உங்களுக்கு காட்டணும். வாங்க நேற்றுக்கு போகலாம். போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையில் இந்த ஏரியா ஃபுல்லாக எல்லாம் சோடிச்சு வச்சிருக்கணும். திருவிழா நட நடந்த நடப்பு அந்த வழியாக இப்போ திருவிழா எல்லாம் முடிஞ்சு லைட்டெல்லாம் போட்டு நல்லா வடிவாக செய்திருக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இப்படி எல்லாம் கொட்டிலெல்லாம் போட்டு நல்லபடியாக டெக்கரேட் பண்ணி எல்லாம் வச்சிருக்கு. இப்போ சின்ன கோயில் தான், ஆனால் ஒரு இப்போ தான் தீ மிதிப்பெல்லாம் நடந்திருக்கு. ஒரு அருமையான கோயிலாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். அலுமாண்ட சொல்லி நரசிங்க முகத்தோட வந்து இந்த ஆலயம் இருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்காண்டு. இந்த இந்த இது நேற்று முன்னாள் வந்து தீ மிதிப்பு நடந்தது. தீ மிதிப்பெல்லாம் நடந்திருக்கு இந்த கோயிலில். பாருங்க, இது காளியம்மன் பிரஸ் காளியம்மன் ஒரு இது கிராமிய வழிபாட்டு முறையில் இது ஒரு வித்தியாசமான முறையில் இந்த கோயில் இருக்குது. நல்லா இருக்குது. இப்படி பாருங்க, இது நாகமாரியம்மன் நரசிங்க நரசிம்ம கோயில் வந்து அழகான முறையில் கற்பூரத்தை கொளுத்தி வச்சுருக்கு. இந்த எல்லாம் இந்த சாராய போத்தல்கள் வச்சு தான் இந்த கும்பிடணும். கிராமிய வழிபாட்டு முறையான கோயில் தான் இது. ஆ எடுக்கலாம் கும்பிடு.
ஐயா உங்களுடைய ஆ இது வந்து நிறைய இதெல்லாம் அன்றைக்கு திருவிழா நடந்தது போல இருக்கு. எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. எல்லாம் படைச்சு படைச்சு ஒரு பெரும் திருவிழா ஒன்று நடைபெற்றிருக்கு. இந்த பேப்பர் இந்த கோயிலை பற்றி என்ன மாதிரி இந்த இதெல்லாம் அந்த சவுக்கள் இதுகளெல்லாம் நிற்கிறாரா அவர்கிட்ட கேட்கலாம்.
ஓ, கேட்கலாம் ஐயா. நீங்கள்
பாருங்க, இது வந்து கிராமிய வழிபாட்டு முறையில் இந்த வழிபாடுகள் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் நேற்று முந்தின அந்த திருவிழா நடந்திருக்கு. எல்லாம் பழங்களை எல்லாம் படைச்சு இந்த நர நரசிம்மங்களுக்கு வந்து விசேஷ பூசைகள் எல்லாம் செய்திருக்கணும். இந்த ஆறு வரலாறை பற்றி இருக்க இங்கே கத்தி இந்த கட்டைகள் இதெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. கத்தி எல்லாம் ஒரு பெரும் விழாவாக நடைபெற்றது. உண்மையிலே ஒரு கிராமிய வழிபாட்டு முறையில் இது முழுவதும் இதெல்லாம் பறவை எல்லாம் வச்சிருக்கு. எல்லாம் நெல் மூட்டை பின்னுக்கு போய் பார்ப்போம்.
பரம்பரையாக இருக்கும்.
இந்த பாருங்க நரசிங்கம் அந்த சிறுவம் வந்து பெருசாக செய்திருக்கு.
பிறகுன்னு ஆமாம் தானே தானே ரெண்டாயிரத்தி ஒன்பதுனா காட்டினோம்.
கேட்கும். இது வந்து கிராமிய வழிபாட்டில் இவன் வந்து இப்போ பழைய கோயிலில் இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் இதை செய்யணும். அந்த அவருக்கு வந்தது அவரை சந்தித்து நல்லா இருக்கு. இதில் வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் இந்த நரசிங்க கோயிலும் இருக்குது. மேலே ஒரு அழகிய கிராமிய வழிபாட்டு முறையில் இந்த வழிபாடுகள் இங்கே நடைபெறுகிறது. அது சம்மந்தமான கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உண்மையில் ஒரு அழகிய இடமாகத்தான் இது இருக்குது. தோற்றமளிக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த குளமெல்லாம்
இது இல்லை
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலில் வந்து நல்ல ஒரு சோலைகளுக்குள்ள உண்மையில ஒவ்வொரு கிராமிய வழிபாட்டு முறையும் அந்த மாதிரி தான் செய்திருக்கு. லைட்டெல்லாம் போட்டு இங்கெல்லாம் குளம் சம்மந்தமாக தான் குளங்கள், ஒரு தேங்காயல் குவிச்சு கிடக்கு.
தம்பியாக முதல் வந்த நீங்கள்.
ஓ ஓ நாங்கள் பிஏல வந்த நாங்கள் இங்கே.
ஆ வர்றேன் வந்து
ஓ கரணன் நான்
ஒரு சூப்பராக இருக்குது இந்த கோயில்.
மட்டக்களப்பில் ஒரு நாள் உள்ள நான்
ஆ வேறு என்ன என்னன்னு வேறு.
இரவும் மட்டக்களப்பில் தங்கினாங்க. இரவு தங்காண்டு வலிக்கு.
தங்கையில் கதிராம போனோம்.
பாருங்க, எல்லா பக்கத்தாலும் சோடிச்சு ஒரு இதெல்லாம் முழுக்க குளம் மாதிரி இந்த வயல் மாதிரி.
திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை விடிய போய் திருவண்ணாமலையில இருந்து அங்கே பத்து மணிக்கு எல்லாம் குளிச்சு அப்படியே இதுல இருந்து இழுத்தோன்னு வந்து இங்கே மத்தியானத்துல இருந்து நேரம் நாலு நாள்
அதுக்குள்ளே தான் லைட்டுகள் எல்லாம் சோடிச்சு வச்சுருக்கேன். இரவு பார்க்க வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா பக்கம் லைட் போட்டு டியூப் லைட் எல்லாம் அந்த ஒரு அழகான முறையில் இது செய்யப்பட்டிருக்கு பாருங்க.
விதமான
இப்போ நாங்கள்
அதை பார்த்தா இங்கே
கோயிலின் பகுதிகளை காட்டிட்டோம். தொடர்ந்து பாருங்க. மேலே ஒரு இந்த ஒரு ரம்மியமான சூழலில் வந்து இந்த ஆலயம் இருக்கிறத பார்க்க ஒரு நல்ல முறையில் அது கட்டியிருக்கு. ஒரு மரத்துக்குள்ள மண்முனையில் வந்து இந்த நரசிங்க ஆலயம் ஒரு மரத்துக்குள்ளே இருந்த ஒரு ஆலயம் இந்த இந்த சின்னதாக இருந்தது தான் இப்போ பிரம்மாண்டமாக இதை வடிவமைச்சு இந்த கோயிலை நடத்தி கொண்டிருக்கணும். நேர்த்திக்கு வந்து ஆட்டுக்குட்டிகள் கோழிகள் எல்லாம் வழங்குறது பாருங்க. இந்த கோழியெல்லாம் அந்த நேர்த்திக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி தான் இந்த ஆட்டுக்குட்டிகள் பாருங்க, எவ்வளோ ஆட்டுக்குட்டி நிற்கிறது. இதெல்லாம் தான் கோயிலுக்கு நேர்த்திக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நேர்த்திக்காக ஆக்கள் கொண்டு வந்து இந்த குங்குமம் எல்லாம் இந்த அளவு அதை தங்களோட இதெல்லாம் கொடுத்துருக்கிறாங்க. நல்லா இருக்கும். நரசிங்கம் மேலே எல்லாம் அந்த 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 மரங்களாலேயே கொட்டில் போட்டு மர குழிகளால் எல்லாம் மேலே கட்டி முழுக்க மர குழிகளால் தான் இந்த கொட்டில் போட்டிருக்கு. இதுலேயும் ஒரு வழிபாட்டு முறையை தான் செய்கிறது நினைக்கணும். எல்லாம் கருப்பு துணிகள் வச்சு
நான் எடுத்து பார்க்குறேன். எடுத்து பார்த்து கதைக்க சொல்லுவேன். நான் எடுக்கிறேன்.
எல்லா பக்கத்துலேயும் வச்சுக்கிட்டாங்க. இவர் வந்து வ வடிவ ரசிச்சு கொண்டிருக்கிறார். உண்மையில் இதுக்குள்ளேயும் ஒரு இந்த மரத்துக்கு கீழேயும் ஒரு இந்த வ- வச்சிருக்கு.
ஒரு கிராமிய வழிபாட்டு முறையில் இதுவும் ஒன்று. உண்மையில மட்டக்களப்பில் வந்து இப்படியான ஒரு கோயில்கள் அதிகமாக காணப்படும். பாருங்க, மரத்துக்கு கீழே தான் இந்த வச்சிருக்கிறாங்க. பின்னால் ஓலைகள் எல்லாம் ஓலையால் தான் அந்த செய்திருக்கிறேன். மரக்குளம், தாமரை பூவெல்லாம் பூத்துருக்கு. இதுதான் இந்த கோயிலின் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் மூலஸ்தானத்தில் வச்சிருக்கு. நான் இப்போ உங்களுக்கு அதை அது சம்மந்தமான எல்லாம் காட்டியிருக்கிறேன். ஓகே, அதான் இதான் சொன்னால் இந்த இடத்தை விட்டுட்டு நாங்கள் இன்னொரு கோயிலுக்கு போவோம். இப்போ என்னென்னு சொன்னால் இதுன்ற ஒரு வரலாறு ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு பெருமை அடைகின்றது. உண்மையில இப்படியான சின்ன சின்ன கோயில்கள், கிராமிய வழிபாடுகள் சம்பந்தமாக இப்படி எல்லா இடமும் இருக்குது.